மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஏதாவது ஈக்விட்டி ஷேர்ஸ் வச்சிருப்பாங்க. இதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு insurance கவரேஜ் கொடுக்க முடியும். அண்ட் யாருக்கு கொடுக்க முடியாதுன்றதை நான் இங்கே சொல்லிடுறேன்.
இப்போ நாமினியாக ஒருத்தர் போட்டிருக்காங்க, ஃபியூச்சரில் வந்து இன்னொரு நாமினியை வந்து நான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஆட் பண்ண முடியும்?
பண்ணிக்கலாம்.
இப்போ Term insurance ஒருத்தர் எடுத்து அவர் வந்து ரெண்டாவது வருஷத்துலேயே சூசைட் பண்ணி இறந்து போயிறாரு. இப்போ வந்து அவருக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, என்னுடைய ஒய்ஃபுக்கு இதை சுவிட்ச் ஓவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னா பண்ணி கொடுப்பாங்களா?
பண்ண மாட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்காங்க, அதுல லோன் அந்த இதையும் நம்ம எடுத்துக்கலாம், கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேர்ம்ல ரீசெண்டாக கொண்டு வந்திருக்க ஒரு அமெண்ட்மெண்ட்ஸ்.
இப்போ நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருப்பாங்க, இல்லை ஹோம் மேக்கர்ஸாக இருப்பாங்க. அவங்களும் எப்படி வந்து Term insurance எடுக்கிறது?
ஃபர்ஸ்ட் அவர் டயபெட்டிக் டேர்ம் எடுக்கும் போதே மெடிக்கல் செக்அப் போவார். அப்போ அவர் வந்து சொல்லியிருக்கணும், எனக்கு டயபெட்டிக் இருக்கு இல்லைன்னு கிளியரா சொல்லணும். அவர் கிளியரா சொல்லாம இருந்துட்டு அவர் இல்லைன்னு சொல்லி அங்கே மறைக்கப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாலிசி கேன்சல் ஆயிடும், கொடுக்க முடியாது.
வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்டீவன்.
Term insurance எடுத்த உடனே வந்து டேர்ம் பாலிசி அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிருமா, இல்லை வந்து 3 இயர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், இல்லை 5 இயர்ஸ் வந்து அந்த ப்ரீமியம் முடிச்சிருக்கணும் அப்படின்ற ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது?
டேர்ம் பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. ஸோ ஒரு பர்சனுக்கு எல்லாமே த்ரூ ஆயிடுச்சு, மெடிக்கல்லாம் முடிச்சு த்ரூ ஆயிடுச்சு, ஜஸ்ட் பாலிசி கம்ப்ளீட் ஆகி அவருக்கு ஜென்ரேட் தான் ஆகல, மற்றபடி அவருக்கு எல்லாம் த்ரூன்னு மெயிலில் வந்துருச்சுனாலும் அந்த டைமில் அந்த பர்சன் ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் கூட கிளைம் கொடுத்துருவாங்க. ஸோ இல்லை பாலிசி காப்பி இன்னும் அவருக்கு வீட்டுக்கு வரல, டாக்குமெண்ட்ஸ்க்கு ஜென்ரேட் ஆகலன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ ஒன்ஸ் அது கம்ப்ளீட் சொல்லிட்டு சக்ஸஸ்ஃபுல் வந்தாலே அந்த ரிஸ்க்கை வந்து கம்பெனி எடுத்துக்கிட்டுன்னு அர்த்தம்.
டே 1லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
டே 1லேருந்து கவர் ஆகிடும்.
இப்போ நாமினின்றவங்க வந்து நம்ம பிளட் ரிலேட்டிவாக மட்டும்தான் இருக்கணுமா, இல்லை வந்து யாரை வேணாலும் நம்ம வந்து நாமினியாக போட முடியும்?
யார் வேணாலும் நாமினியை போடலாம். இப்போ சப்போஸ் அவர் மேரேஜ் ஆகலை, அவர் தனியாக தான் இருக்கார், அவரை வந்து பார்த்துக்கிறது யாரும் இருக்காங்க அப்படின்னா அவர் வந்து யாரை வேணாலும் போடலாம். ஸோ ஃபேமிலியோட இருக்கவர் தனியாக போட மாட்டார், மேக்ஸிமம் தன்னோட ஃபேமிலிக்காக தான் அது வந்து பிளட் வின்னருக்காக போடுவார். அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அவர் கொடுப்பாரு. இன்கேஸ் அவர் அலோனாக இருக்காரு, தனியாக இருக்காருன்னா அவர் யாரை வேணாலும் சூஸ் பண்ணிக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு,
இப்போ நாமினியாக ஒருத்தர் போட்டிருக்காங்க, ஃப்யூச்சரில் வந்து இன்னொரு நாமினியை வந்து நான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஆட் பண்ண முடியும்?
பண்ணிக்கலாம். ஸோ 50% 50% கூட நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இப்போது ஹஸ்பண்ட் இருக்காரு, ஒரு காலத்தில் இறந்துடுறாங்க, இல்லை ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. நாளைக்கு என் காலத்துக்கு அப்புறம் நாமினேஷன் வந்து ஒருத்தருக்கு தான், இல்லை 2 பசங்க இருக்காங்கன்னா 50-50% கூட அவங்க போட்டுக்க முடியும். பர்சன்டேஜ் வைஸில் கூட நாமினிக்கு இது பண்ண முடியும். நாளைக்கு அதை லைக் ப்ராப்பர்ட்டி அசெட் மாதிரி பேப்பர் அசெட்டாக அந்த வேல்யூ வந்து நாமினிக்கு 50-50 ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
இப்போ Term insurance போட்டவரும் இறந்துடுறாரு, அதே மாதிரி நாமினியாக அவர் கொடுத்துருந்தார்ல அவங்களும் இறந்துடுறாங்க அப்படின்றப்ப என்ன ஆகும் அந்த பணம்?
அது லீகலாக டெசிஷன் எடுத்து ஸோ அவங்கள அடுத்த லெவலில் இருக்கவங்களுக்கு அது போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி யாரும் அதை கிளைம் பண்ண விருப்பம் இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இன்சூரன்ஸில் தான் அது இருக்கும்.
இப்போ Term insurance எடுக்கணும் அப்படின்னா ஏதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன் ஜென்ரலாக அவங்க கொடுக்குறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவர் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு கார்ப்பரேட் ஜாப் பண்ணல, அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறாரு, மாதம் வந்து 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறார். இப்போ அவர் வந்து Term insurance எடுக்க முடியுமா? அவருக்கு கொடுப்பாங்களா?
எஸ், இப்போ ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அப்படி கிடையாது. ஸோ பிஸ்னஸில் இருக்கவங்க மேக்ஸிமம் எல்லாருமே எடுக்க தான் ட்ரை பண்ணுறாங்க. இப்போது பிஸ்னஸில் இருக்கவங்களும் ITR file பண்ணுவாங்க. அவங்க கார் வச்சுருப்பாங்க, ஆர் எல்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஏதாவது ஈக்விட்டி ஷேர்ஸ் வச்சுருப்பாங்க. இதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு insurance கவரேஜ் கொடுக்க முடியும். அண்டு யாருக்கு கொடுக்க முடியாதுன்றதை நான் இங்கே சொல்லிடுறேன். ரெண்டல் இன்கமில் வருது, எனக்கு இன்கம் வந்து த்ரூ பிஸ்னஸ்லேயோ இல்லாட்டி எனக்கு வந்து ஒர்க் பண்ணுற சேலரிடோ இல்லாமல் அவங்க வந்து ஒரு ரெண்டல் இன்கம் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டல் இன்கம் இருக்குன்னா அவங்களுக்கு அதுதான் இருக்குது எனக்கு இன்கம் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க முடியாது டேர்ம். ஏன்னா அந்த பர்சன் இறந்து போனாலும் அதே ரெண்டல் இன்கம் உங்கள் நாமினிக்கு போக போகுது, கரெக்டுங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப கஷ்டம், கொடுக்க மாட்டாங்க.
இப்போ டேர்ம் இன்சூரன்ஸில் வந்து நம்ம வந்து ப்ரீமியம் கட்டுறோம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 இயர்ஸ் ப்ரீமியம் எடுத்திருக்காரு, 5 இயர்ஸ் கட்டி முடிச்சிட்டாரு. அதுக்கு பிறகு வந்து எனக்கு செட்டில்மெண்ட்லாம் வேணாம், 5 இயர்ஸ் நான் கட்டின பணத்தை எனக்கு திருப்பி தாங்க அப்படின்னு கேட்டால் திருப்பி கொடுப்பாங்களா?
எஸ், டேர்மில் இப்போ ரீசெண்டாக சில ப்ராடக்ட்ஸை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு காலத்தில் டேர்ம்னா உங்களுக்கு நாமினிக்கு மட்டும்தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா மெச்சூரிட்டி வந்து மணி ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டாக நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்களோ அதுக்குன்னு ஒரு டியூரேஷன் இருக்குது. அதில் அவங்க பே பண்ண அமௌண்ட்டை ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியமாகவும் அவங்க இது பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஆனால் என்னென்னாக்கா அதோட ப்ரீமியம் கொஞ்சம் ஹையாக இருக்கும். இது ரெண்டத்தையும் நம்ம எஜுகேட் பண்ணிட்டோம்னா கிளைண்ட்டு வந்து பர்சன்ஸ் எடுக்கிறவங்க சாய்ஸை கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க சூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியமில் ஓகே அப்போ ப்ரீமியம் ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு திரும்பவும் ஒரு அமௌண்ட், அதுக்கும் அந்த டியூரேஷனில் தான் வருமே தவிர அந்த டியூரேஷன் தாண்டிட்டு அவங்களுக்கு வராது. அந்த நார்ம்ஸ்லாம் அந்த கிளாஸை படித்து பார்த்துட்டு தான் அவங்க பண்ணணும். ஆனால் அந்த ப்ரொவிஷன் இருக்குது, ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் இருக்குது.
இப்போ Term insurance எடுத்த ஒரு நபர் வந்து ஒரு 3 இயர்ஸ் பணம் கட்டிட்டாரு. 5 இயர்ஸ் தான் அவருடைய ப்ரீமியம், 3 இயர்ஸ் கட்டிட்டாரு. 3 இயர்ஸ் கட்டின பிறகு வந்து எனக்கு வேணாம் இருந்தது, என்னுடைய ஒய்ஃபுக்கு இதை சுவிட்ச் ஓவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னா பண்ணி கொடுப்பாங்களா?
பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ப்ரொவிஷன்ஸ் இன்சூரன்ஸில் எப்பயுமே கிடையாது, எந்த இன்சூரன்ஸ்லையும் கிடையாது. அது ஒன்ஸ் லேப்ஸ்னால் it's gets lapsed தான்.
இன்சூரன்ஸுன்றது அந்த தனிப்பட்ட நபருக்கு கொடுக்கக்கூடியது தான்.
தனிப்பட்ட நபருக்காக பண்ணக்கூடிய விஷயம் அது. அவர் இஷ்டத்துக்கு அப்படி இல்லை ஸ்விட்ச் பண்ணவும் முடியாது இருக்கக்கூடிய விஷயம்.
இப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வேலை பார்த்தா போதும், அதை பேஸ் பண்ணியே நம்ம வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு வாங்கலாம் அப்படின்றீங்களா?
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்டீஃபன். ஸோ அவங்களோட இதை வச்சு 50% ஃபுல்லாக நம்ம கவர் கொடுக்க முடியாது, 50% நம்ம கவரேஜ் கொடுக்க முடியும்.
இப்போ ஒருத்தர் Term insurance வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுன்னு வச்சுப்போம். எப்படியோ வாங்கிட்டார், Term insurance வாங்கிட்டார். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 crore அப்படின்றது அவருடைய ப்ரீமியம் கீழே அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பணமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து இந்த 5 இயர்ஸில் எல்லாத்தையுமே கட்டி முடிச்சிட்டார். அந்த ப்ரீமியம் அமௌண்ட்டை வந்து கட்டி முடிச்சிட்டாரு. அவருடைய செட்டில்மெண்ட் அமௌண்ட்டுன்றது 1 crore இருக்குது, அவருடைய இறப்புக்கு பிறகு அவருக்கு கிடைக்கக்கூடிய பணம். இப்போ அவருக்கு வந்து அந்த 5 வருஷம் முடிந்த பிறகு அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அவர் வந்து ப்ரீமியம் எல்லாமே கட்டிட்டாரு. 5 வருஷத்துக்கு பிறகு அவர் இறந்து போயிட்டார். 6வது வருஷம் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணுவாங்களா insurance கம்பெனி?
அது ரொம்ப கஷ்டம்தான் ஸ்டீஃபன், அது கண்டிப்பாக. ஏன்னா ஆல்ரெடி டயபெட்டிக் இருந்துட்டு இவர் மறைச்சு பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது 5th year அவர் இறந்து போயிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து இந்த கொஸ்டின்ஸ் ஒன்ஸ் ஒரு டேர்ம் அப்படின்னாலே என்கொயரி பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அவர் டயபெட்டிக் டேர்ம் எடுக்கும் போதே மெடிக்கல் செக்கப் போவார். அப்போ அவர் வந்து சொல்லியிருக்கணும், எனக்கு டயபெட்டிக் இருக்குது இல்லைன்னு கிளியராக சொல்லணும். அவர் கிளியராக சொல்லாமல் இருந்துட்டு அவர் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே மறைக்கப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து பாலிசி கேன்சல் ஆகிடும், கொடுக்க முடியாது.
ஏன்னா இப்போ அந்த 5 இயர்ஸ் அவர் வந்து ப்ரீமியம் பே பண்ணியிருக்காரு, அந்த அமௌண்ட்டாவது கிடைக்குமா?
பரவாயில்ல, பட் அவருக்கு பாலிசி எடுக்கும்போது இருந்தது இல்லையா? அப்போ எத்தனையோ பேர் வந்து டயபெட்டிக் சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு லோடிங் ஆட் ஆகுது. சரி, இதில் வந்து கேன்சல் பண்ண மாட்டாங்க, டயபெட்டிக் பாலிசி கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஆனால் டயபெட்டிக் நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் லோடிங் இருக்கும் நார்மல் ப்ரீமியத்தை விட, அதில் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நீ மறைச்சிட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக insurance கம்பெனி கொடுக்கலன்னா இவங்க கேஸ் பண்ணவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ அவங்க கட்டின அந்த ப்ரீமியம் என்ன ஆகும்?
Term insurance பொறுத்தவரையும் நம்ம எதுவும் கேட்க முடியாது அதில்.
இப்போ ஒரு term insurance கொடுக்குறாங்கனாலே இப்போ பெரிய தொகை இருக்குல்ல, இப்போ 1 crore 2 crore அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்கனாலே வந்து ப்ராப்பராக இன்றைக்கி செக்கப் பண்ணி தான் அது வந்து கொடுக்குறாங்க.
ஏன்னா நீங்கள் எஸ் எஸ்
எல்லாத்துக்குமே கொடுக்கறதில்ல. இன்றைக்கி ப்ராப்பராக அவங்க கம்பெனிலேருந்தே மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி ப்ராப்பரான செக்கப் பண்ணி அவருக்கு எந்த ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் அவருக்கு டேர்ம் இன்சூரன்ஸே இஷ்யூ பண்ணுறாங்க.
கரெக்ட்.
அப்படின்றப்ப இப்போ ஒரு 5 இயர்ஸில் வந்து அவர் இறந்து போயிடுறாரு, அவர் ப்ரீமியமும் கட்டியிருக்காரு அப்படின்றப்ப அவருக்கான ப்ரீமியம் அவங்க கொடுக்கணும் இல்லையா?
இல்லை, நீங்கள் கேட்டீங்க இல்லையா, நீங்களே சொல்லிட்டீங்க இப்போ அவர் மெடிக்கல் செக்கப் பண்ணியிருக்காருன்னு. மெடிக்கல் செக்கப் கண்டிப்பாக தெரிஞ்சிடும், அவரை மறைக்கவே முடியாது. ஈவன் அவரை கேட்பாங்க, ஸோ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது அவர் கிளியராக அந்த அந்த அதுக்காகவே நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை ஆன்சர் பண்ணாமல் முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது டயபெட்டிக்காலே யாரும் 5th இயரில் இறந்துட மாட்டாங்க. அது எப்போ வரும்னா அட்வான்ஸ் ஸ்டேஜாக டயபெட்டிக்கால அவருக்கு கிட்னி ப்ராப்ளம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. It takes அந்த மெடிசனே டயபெட்டிக்கில் வந்து டைப் 1 டைப் 2ன்னு இருக்கும். ஸோ அந்த அட்வான்ஸ்டாகவும் ஒரு நார்மல் மெடிசன் எடுத்தால் ஒரு டைப் 1ல இருப்பார், இன்சுலின் எடுத்தால் டைப் 2. இன்சுலின் எப்போ எடுப்பாங்க? தனக்கு கிட்னி ப்ராப்ளம்ஸ்லாம் அட்வான்ஸ்டு கண்டிஷன்ஸில் தான் அதை எடுப்பாங்க. அந்த மெடிசன்ஸ் அவங்க எடுத்திருக்க இதுலேயே அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். ஸோ மேக்ஸிமம் மறைக்க முடியாது, அவரும் மறைக்கக்கூடாதுன்றதா இது. ஸோ அவரை வந்து மறைச்சிட்டு 5 இயர்ஸில் தான் கண்டிப்பாக insurance ஆங்கிளில் கொடுக்கறது கஷ்டம். நாளைக்கு அவர் இறந்ததுக்கப்புறம் ஒய்ஃப் எல்லாம் அந்த சிம்பத்திலாம் இங்கே க்ரியேட் ஆகாது. ஸோ எல்லாமே வந்து வேர்டிங்ஸில் தான் அதை நமக்கு பேசும்.
இப்போ டேர்ம் இன்சூரன்ஸில் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க?
டேர்ம் இன்சூரன்ஸில் பொறுத்தவரையும் ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நேச்சுரல் டெத்தாக இருக்கலாம். ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் the எந்த மாதிரி அவங்க நேச்சர் இறந்து போனாங்கன்றது ரொம்ப ரொம்ப important.
Nature of death பார்ப்பாங்க.
Nature of the death. So அதுக்கு accident or nature. So nature அப்படின்னும் போது பாலிசி எடுத்ததுக்கு முன்னாடி ஏதாவது இருக்கா, இல்லை அதுக்கப்புறம் தான் இவருக்கு இந்த கிரிட்டிக்கல் நேச்சுரல் டெத்துனா அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் இல்லை ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்திருக்கும்ல, அப்புறம் இருக்கான்றது ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. செகண்ட் ஆக்சிடென்ட்னாலும் அது ட்ரங்க் அண்ட் டிரைவனாக இருக்கா இல்லை நார்மலாக, அதுவும் விஷயம் இருக்குது. இப்போ சப்போஸ் டேர்மில் வந்து அவர் ரைடர் போட்டிருக்காரு, ஆக்சிடென்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரைடர் பிளான்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் 1 crore அப்படின்னா 2 crores கிடைக்கும். இப்போ இதெல்லாம் வந்து அக்யூரேட்டாக அவங்க செக் பண்ணுவாங்க. ஆக்சிடென்ட் தான் அன்எக்ஸ்பெக்டட் தானே, அதனால அது பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து கிளைம் செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. கிளைம் செட்டில்மெண்ட் ஒரு மாதத்துலேருந்து ஒரு 6 மாதம் வரையும் டைம் எடுக்கும். Depends upon the enquiry. So ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுவாங்க, அவங்க ஃபேமிலியோட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஆஃப்டர் that அவங்களுக்கு கம்ப்ளீட் ப்ராசஸ் நடக்கும்போது மேக்ஸிமம் 1 to 6 மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
ஒரு ப்ராப்பர் என்கொயரி அப்படின்றது ஒரு டெத்துக்கு பிறகு இருக்கும், செட்டில்மெண்ட்டுக்கு முன்னாடி அப்படின்றீங்க.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு ஒரு டவுட் வருது அப்படின்னும் போது, ஏன்னா அவங்களுடைய ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸில் ஒரு டவுட் வருது வச்சுக்கோங்களேன், ஆன்சிஸ்டர்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இவர் ஏன் அந்த பாலிசி எடுத்திருக்காரு எப்படின்ற கொஸ்டின்ஸ்லாம் உங்கள் ஃபேமிலியில் போகும். அப்போ அந்த அவருடைய ப்ரப்போசல் ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த கம்ப்ளீட் என்கொயரியை முடிச்சுட்டு தான் இது பண்ணுவாங்க. பட் மேக்ஸிமம் அவங்க கொடுக்க தான் பார்ப்பாங்க, அவாய்ட் பண்ண மாட்டாங்க. அண்ட் நம்மளுடைய அவங்க டிபெண்டன்ஸும் அது கிளியராக அவங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா வரக்கூடிய பர்சன்ஸ் கிட்ட கிளைம் செட்டில்மெண்ட்டில் பெரிய விஷயம் இருக்கிறது இல்லை.
பேசிக்காக ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம இருக்கணும் அப்படின்றது ஒன்று.
எஸ், கண்டிப்பாக transparency is very important for term plan. அவர் தன்னுடைய காலத்துக்கு அப்புறம் தன்னுடைய ஃபேமிலிக்காக எடுக்கும்போது அதை அவர் கரெக்டாக எடுக்கணும்னு அவர் நினச்சி எடுக்கும்போது கண்டிப்பாக அது செட்டில்மெண்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறது.
இப்போ Term insurance ஒருத்தர் எடுத்து அவர் வந்து ரெண்டாவது வருஷத்துலேயே சூசைட் பண்ணி இறந்து போயிடறாரு. அவருக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் ரெண்டாவது வருஷத்துலேயே ஏதோ ஒரு ஃபேமிலி இஷ்யூ இல்லை அவர் வந்து பர்சனலாக ஏதாவது ஸ்ட்ரெஸ் இது மாதிரி அவர் இறந்து போயிடுறாரு, சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாருன்னா அப்போ வந்து அவருக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்களா?
கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்லாம் சூசைட்க்கு கொடுக்கல, இப்போ கொடுக்குறாங்க. ஸோ 1 இயர் கழித்து உங்களுக்கு டேர்மில் சூசைடும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த சூசைட்லையும் வந்து செக் பண்ணுறது என்னென்னா, அவராக பண்ணிக்கிட்டாரா இல்லாட்டி வேறு யாராவது வந்து இவருடைய insurance கவரேஜ்லாம் நிறைய இருக்குது, இல்லை ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸ் ஏதாவது பண்ணாங்களான்னு அகெயின் அந்த போலீஸ் என்கொயரி அதெல்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் செட்டில்மெண்ட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. பட் அந்த இடத்துல இந்த ட்விஸ்ட் இதெல்லாம் செக் பண்ணிடுவாங்க. இந்த கொஸ்டின்ஸ்லாம் ஏன்னா நிறைய இருக்குல்ல, insurance கவரேஜ் இருந்தால் ஃபேமிலியை கூட அவருக்கு இதெல்லாம் பண்ணிடலாம். அதெல்லாம் செக் பண்ணிட்டு கொடுக்கும்போது அக்செப்டட்.
இப்போ நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருப்பாங்க, இல்லை ஹோம் மேக்கர்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து என்ன டவுட் வரும்னா, நல்ல சம்பளம் வாங்குறவங்க தான் Term insurance எடுக்க முடியும், அப்போ நம்ம வந்து வீட்டில் தானே இருக்கோம், நம்ம எப்படி எடுக்க முடியும், இப்போ வீட்டுக்காருக்கு மட்டும் இருந்தால் போதும், அதாவது கணவருக்கு மட்டும் இருந்தால் போதும், நமக்கு தேவையில்லை அப்படின்லாம் நினைப்பாங்க. அவங்களும் எப்படி வந்து Term insurance எடுக்கிறது?
எடுக்கிறது அப்படின்னா அவங்க ஓகே நான் ஒர்க் பண்ணவே இல்லை, நான் எப்படி எடுக்க முடியும், அவங்களுக்கு ஆசை இருக்கலாம், ஆனால் எடுக்க முடியாதோ அப்படின்ற அந்த தாட்டு தேவையில்லை. அவங்களுடைய ஹஸ்பண்டோடைய இன்கம்ல இல்லை Term insurance, ஒரு இன்கம் இல்லை டேர்ம் இன்சூரன்ஸில் இருக்க கவரேஜ் இப்போ 1 கோடி இருக்குது அப்படின்னா அதில் அவங்களுக்கு ஒரு 50 lakhs ஒரு 25 lakhs நம்ம அவங்களுடைய பேஸ்ட் ஆன் the அவங்களுடைய ஆல்ரெடி ஏதாவது insurance அந்த அம்மாவுக்கு அவர் ஹஸ்பண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னாலும் அதை பேஸ் பண்ணியும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா அவங்களுடைய ஹஸ்பண்டோடைய லைஃப் கவரேஜ் இருக்குல்ல, அதில் நம்ம 50% கொடுக்க முடியும் அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால். இது ஃபஸ்ட்டு சினாரியோ. செகண்ட் சினாரியோ, ஒர்க்கில் இருக்க விமனாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கும் நம்ம கொடுக்க முடியும். IT file பண்ணணும் அப்படின்ற நெசசிட்டி இருந்தது. இப்போ ஐடி ஃபைலிங் மட்டும் இல்லை, அவங்க வந்து சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்காங்க, அதில் லோன் அந்த இதையும் நம்ம எடுத்துக்கலாம், கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேர்மில் ரீசெண்டாக கொண்டு வந்திருக்க ஒரு அமெண்ட்மெண்ட்ஸு. அதே போல் அவங்களுடைய பேரில் ஒர்க்கிங் விமன் கார் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்காங்களா, அந்த insurance கவரேஜோட ஐடிவி வேல்யூ பேஸ் பண்ணியும் நம்ம டேர்ம் கொடுக்க முடியும். ஸோ ஈவன் அவங்களோட ஐடி வந்து 3 இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆகலைனாலும் இதை நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு கவரேஜ் கொடுக்க முடியுன்றது ஒரு நியூ அமெண்ட்மெண்ட்ஸில் வந்திருக்கு.
நம்ம முன்னாடி ஒன்று பேசும்போது வீட்டில் ஒருத்தர் வேலை பார்த்தா போதும். இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஏர்னிங் மெம்பராக இருக்கார், ஒய்ஃபை பொறுத்தவரையில் ஹவுஸ் மேக்கராக இருக்காங்க, ஹோம் மேக்கராக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒருத்தர் ஏர்ன் பண்ணாலே வந்து ஒய்ஃப்மே கூட Term insurance போட முடியும், அவங்க வந்து ஒர்க் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்றது பேசணும். இந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். இந்த சினாரியோவில் எப்படி வந்து டேர்ம் இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்றது நீங்கள் சொல்லுங்கள். அதாவது செட்டில்மெண்ட் இஷ்யூ பண்ணுவாங்கன்றது சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஹஸ்பண்ட் வந்து கேன்சர் ஆல்ரெடி இருந்திருக்கு, அவர் வந்து Term insurance எடுத்திருக்காரு, அதுக்கு பிறகு தான் எடுத்திருக்காரு. ஒரு 3 இயர்ஸில் அவர் இறந்து போயிடுறாரு. அவர் உயிரோடு இருக்கும்போதே வந்து ஒய்ஃபுக்கும் அவருடைய சம்பளத்தை காமிச்சு அவங்களுக்கும் ஒரு Term insurance எடுத்திருக்காரு. இப்போ ஒரு 10 இயர்ஸ்க்கு பிறகு வந்து ஒய்ஃப்மே இறந்து போயிடுறாங்க. அந்த ஃபஸ்ட்டு சினாரியோவில் வந்து ஹஸ்பண்ட் ஆல்ரெடி இறந்துட்டார், அவர் மறைச்சிருக்காரு, அவர் கேன்சர் இருந்ததுன்றதுனால insurance கம்பெனி செட்டில் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இப்போ ஒய்ஃபை பொறுத்தவரையில் அவங்களுக்கு எந்த இஷ்யூவும் இல்லை, அவங்க வேறு ஏதாவது ஒரு இஷ்யூவில் இறந்து போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இவருடைய சேலரி காமிச்சு தானே அவங்களுக்கும் Term insurance கொடுத்துருக்காங்க, அப்போ அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுவாங்களா insurance கம்பெனி?
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சினாரியோ கேன்சரை மறைக்கப்பட்டு இவர் வந்து பாலிசி எடுத்திருக்காருன்றீங்க, அதுவே நிஜமாக பெரிய அபத்தம் தான். ஸோ அப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக கொடுக்கறதுன்றது 100க்கு 200% கொடுக்க மாட்டாங்கன்றது ஃபஸ்ட்டு விஷயம். ஓவர் the period அவங்க ஒய்ஃபு வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் வேறு ஒரு சினாரியோவில் நேச்சுரல்லையோ ஆக்சிடென்ட் டெத் ஆயிருக்காங்கன்னா அது ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இவருக்கு வேறு, அவருடைய ஹெல்த் இஷ்யூஸ் வேறு. ஸோ இந்த அம்மாவுடைய இது எல்லாமே எனக்கு பாலிசி எடுத்திருக்காங்க, ஒரே கம்பெனியில் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
ஏன் இதை கனெக்ட் பண்ணி கேட்குறோன்னா ஹஸ்பண்டுடைய சேலரியை காமிச்சு தான் இவங்களுக்கும் Term insurance கொடுத்துருக்காங்க.
அது ப்ராப்ளம் இல்லை. ஓகே, அது ப்ராப்ளம் கிடையாது. ஹெல்த் இஷ்யூஸை பேஸ் பண்ணி தான் நம்ம ஸோ அவரை கொடுக்கல, இந்த அம்மாவுடைய இதை வந்து பார்ப்பாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு சின்ன இது கனெக்ஷன் மட்டும் செக் பண்ணுவாங்க. ஹஸ்பண்ட் எதனால் இறந்தாரு, ஓகே இதை கொடுக்கல அப்படின்றது கம்பெனிக்கு தெரியும். ஒய்ஃபுக்கு வந்து என்ன ப்ராப்ளத்தால் இறந்தா ஓகே it's weather கண்டிப்பாக ஜென்யூனாக தான் இருக்குது, அவங்க அந்த மாதிரி ஹஸ்பண்ட் மாதிரி மறைச்சி பண்ணலைன்னும் போது ஒய்ஃப்க்கு கொடுப்பாங்க. ஈவன் தான் அதோடைய கவரேஜ் அவங்களுக்கு 50% வச்சு கொடுத்துருந்தாலும் அந்த இன்கம்மை பேஸ் பண்ணி இவங்களுடைய கம்ப்ளீட் ஹெல்த்தை பேஸ் பண்ணி தான் அந்த டேர்ம் செட்டில்மெண்ட் ஆகும். So no way it's connected to ஹஸ்பண்டோடைய இதை கொடுத்தோன்றதுக்காக இவருக்கு ரிஜெக்ட் பண்ணன்றதுக்காக ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படி கிடையாது.
Thank you.
Thank you, thank you so much.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.